மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள முக்கிய பகுதி விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு முன்னெச்சரிக்கை. இன்று முதல் நாட்டில் நடைமுறையாகும் புதிய சட்டம். மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி. குறுகிய அரசியல் வெற்றிக்காக ராஜபக்சர்கள் மீது போலியான குற்றச்சாட்டு, நாமல் கண்டனம். அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்படும், சபாநாயகர் தெரிவிப்பு. பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம், அனுர அரசை எச்சரித்த ரொஹான். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நேற்று உருவாகிய தாழமுக்கம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது இன்று இரவு இருபத்தைந்து அல்லது இருபத்தி ஆறாம் திகதியன்று புயலாக மாற்றம் பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தற்போது அம்பாறைக்கு தென்கிழக்காக நானூற்று இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு அல்லது இருபத்தி ஆறாம் திகதியன்று அம்பாறைக்கு அருகாக வந்த பின்னர் இருபத்தி ஆறாம் திகதி இரவு அல்லது இருபத்தி ஏழாம் திகதி காலை வடக்கு நோக்கி நகர்ந்து இருபத்தி எட்டாம் திகதி அன்று வடக்கு மாகாணத்தை அண்மிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயல் எப்பகுதியில் கரையை கடக்கும் என தற்போது வரை கணிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் தற்போதைய நிலையில் இது சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயல் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு அருகாமையில் நகரும் என்பதனால் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். கிழக்கு மாகாணத்திற்கு தற்போது கிடைக்கும் கனமழை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கிழக்கு மாகாணத்திற்கு மிக கனமழை கிடைக்கத் தொடங்கும். குறிப்பாக இன்று ஐந்து மணி முதல் அம்பாறைக்கும், எட்டு மணி முதல் மட்டக்களப்பிற்கும், பதினோரு மணி முதல் திருகோணமலைக்கும் மிக கனமழை கிடைக்க தொடங்கும். நாளை காலை முதல் படிப்படியாக காற்றின் வேகம் கரையோர பகுதிகளில் அதிகரிக்க தொடங்கும். வடமாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைக்கும் மிதமான மழை நாளை முதல் தீவிரமடையும். நாளை முதல் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்க தொடங்கும். குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி முதல் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்க தொடங்கும். இம்மழை முப்பதாம் தேதி வரை கிடைக்கும். வடமாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் இன்று பிற்பகல் முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. இந்நிலையில் இந்த புயல் முன்னெச்சரிக்கையை சாதாரணமாக கருத வேண்டாம். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிழக்கு மற்றும் வடக்கு கடற்பகுதியிலேயே இப்புயல் நகரும். கரையிலிருந்து சராசரியாக எண்பது தொடக்கம் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்திலேயே இப்புயலின் கண் நகரும். ஆனால் அதன் உள் மற்றும் வெளி வலயங்கள் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் கிழக்கு மாகாண நிலப்பகுதியில் இருக்கும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் வடக்கு மாகாணத்தின் நிலப்பகுதிகளில் இருக்கும். பொதுவாக கட்டமைப்பு ரீதியாக புயலுக்கு மூன்று பகுதிகள் உண்டு. ஒன்று கண் அல்லது மையப்பகுதி. புயலின் மையப்பகுதி ஒரு இடத்தை கடக்கும்போது காற்றின் வேகமும் மழையும் குறைவாக இருக்கும். இரண்டு உள்வளையம் அல்லது சுழிப்பு வளையம். புயலின் மிக ஆபத்தான பகுதி. இப்பகுதியில் மிக கனமழையும் மிக வேகமான காற்றும் வீசும். அத்தோடு இப்பகுதியிலேயே காற்று சுழல் காற்றாகவும் வீசும். இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி பின்னிரவு முதல் இப்பகுதியே எமது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் மேல் நிலவும். மூன்றாவது வெளி வலயம் அல்லது மழை வலயம். இவ்வலயத்தில் வரும் பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும். நாளை முதல் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளும் இருபத்தி ஆறு முதல் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் இது அடங்கும். இருபத்தி ஆறு முதல் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளும் இதன் உள்ளடங்கும். இந்த புயலின் உள் வலயத்துக்குள் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் வருவதனால் மிகப்பெரிய பாதிப்புகளை இரண்டு மாகாணங்களும் எதிர்கொள்ளும். நேற்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி பன்னிரண்டு மணி வரை கிழக்கு மாகாணம் திரட்டிய மழை வீழ்ச்சியாக ஐம்பது மில்லிமீட்டருக்கும் கூடுதலான மழையை பெறும். வடக்கு மாகாணம் இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி காலை ஆறு மணி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை ஆறு மணி வரை திரட்டிய மழை வீழ்ச்சியாக ஐநூறு மில்லிமீட்டரையும் விட கூடுதலான மழை வீழ்ச்சியை பெறும். நாளை முதல் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது கிலோமீட்டரையும் விட கூடுதலாக வீசும். காற்றின் வேகமானது இருபத்தி ஆறாம் திகதி முதல் மேலும் அதிகரிக்கும். கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். அரசாங்கமும் சிவப்பு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதன் அர்த்தம் மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதே. பொதுவாக அனர்த்த நிலைமைகளில் அதிதீவிர தன்மையை பொறுத்து மஞ்சள், செம்மஞ்சள், சிவப்பு என நிறம் குறியீடுகளை பயன்படுத்துவார்கள். சிவப்பு என்பது நாம் அதி உச்ச தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதே. போதுமான தயார்படுத்தலோடு இந்த புயலை எதிர்கொள்ள நாம் தயாராக வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மாகாண, மாவட்ட, பிரதேச நிர்வாக அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்கள் துறைகள் சார்ந்த மக்களுக்கு உதவுவார்கள். இயற்கை அனர்த்தங்களை நாம் நிறுத்த முடியாது. ஆனால் நாம் முன்னேற்பாட்டுடன் இருந்தால் அவற்றால் ஏற்படும் பாதிப்புகளை கணிசமாக குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அரச கடன் முகாமைத்துவ சட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. குறித்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி அரசு கடன் முகாமைத்துவ சட்டம் மூலம் திருத்தங்களுடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்ட மூலத்தில் அரசாங்கம் சார்பில் கடன் பெறுதல், கடன் வழங்குதல் மற்றும் பொது கடன் வழங்குதல், கடன் முகாமைத்துவ அலுவலகங்கள் அமைத்தல் ஆகிய பணிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
பிரதான பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒன்றான கெப்பிட்டிபொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் மரக்கறிகளின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கரட், லீக்ஸ் உள்ளிட்ட மலைநாட்டு மரக்கறிகளின் விலை குறைந்துள்ளது. இந்நிலையில் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாமல் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறுகிய அரசியல் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உட்பட ராஜபக்ஷர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக எவர் வேண்டுமானாலும் எதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகின்றது. வரையறையற்ற வகையில் சேறு பூசுதல் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவடைந்த பின்னர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை அனைவரும் மறந்துவிடுகின்றனர். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களிடம் பதினெட்டு லம்போகினி வாகனங்கள் இருப்பதாகவும் உகாண்டா நாட்டில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாகவும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் ராஜபக்சர்கள் உகாண்டாவில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பின்னர் அந்த குற்றச்சாட்டுகள் பொய் என்று குறிப்பிட்டார். குறுகிய அரசியல் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்சர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வாறான குற்றச்சாட்டுகளினால் மஹிந்த ராஜபக்ஷ நாட்டுக்கு ஆற்றிய சேவை மறக்கடிக்கப்பட்டு அவப்பெயர் மாத்திரமே மிகுதியானது. அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் பலமான சட்டம் இயற்றலுக்கு தனிநபர் பிரேரணையொன்றை எதிர்பார்த்துள்ளேன். ராஜபக்சர்கள் மீதான போலியான குற்றச்சாட்டுகள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பிரதான காரணியாகும். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பிரச்சார மேடைகளில் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்குமாறு ஜனாதிபதியிடம் பலமுறை வலியுறுத்தியுள்ளேன். உகாண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிடும் நிதியை நாட்டிற்கு கொண்டு வந்து அரசுடைமையாக்குங்கள். முறையான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வு செய்யப்படும் எனவும் அவரது கருத்து தொடர்பில் முறையான விசாரணைகள் நடாத்தப்படும் எனவும் சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது சபாநாயகர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய சம்பவம் இடம்பெற்ற போது சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே அது குறித்து கருத்து தெரிவிப்பதற்கு முடியாது. எவ்வாறு இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படும். அத்துடன் அவர் கூறிய ஈழம் தொடர்பான கருத்து சத்திய பிரமாணத்துடன் முரண்படுவதாக உள்ளது.
எவ்வாறாயினும் சத்திய பிரமாணம் செய்வதற்கு முன்னரே தாம் ஈழம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததாக ராமநாதன் அர்ச்சுனா கூறினார். அவரது நோக்கம் என்னவென்பது தெரியவில்லை. எனவே அவரது சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரொஹான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கியதை முழுமையாக வரவேற்கின்றோம். தெற்கு அரசியல் கட்சிக்கு வடக்கு மக்கள் ஆதரவளித்துள்ளமை சிறந்த அரசியல் மாற்றமாகும். தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எளிமையானவர். பாராளுமன்றத்திற்கு எளிமையான முறையில் வருகை தந்தார் என்று தற்போது ஜனாதிபதியின் புகழ் பாடுகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவும் தனது வீட்டிலிருந்து எளிமையான முறையில் பாராளுமன்றத்திற்கு சென்றார். இறுதியில் நேர்ந்தது என்னவென்பதை மக்கள் அறிவார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணிகளை விடுவிக்கவும் ராணுவ முகாம்கள் பாதுகாப்பு தடுப்புகளை அகற்றவும் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. உலகில் முப்பத்தி எட்டு நாடுகளில் விடுதலை புலிகள் மீதான தடை இன்றும் அமுலில் உள்ளது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய அம்சங்களை பலவீனப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பாரிய இழப்புகளுக்கு மத்தியில்தான் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.